ஹலோ வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு மிதக்க மிதக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். நான் எப்படி செய்ய போகிறேன்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி அந்த குழம்புக்கு வேண்டிய மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இந்த மசாலாவில் நான் என்னென்ன பொருள் சேர்க்க போகிறேன்றத உங்ககிட்ட காட்டுறேன். காஞ்ச மிளகாய் 4, ஜீரகம், மிளகு, இதை பாருங்க, கட்டி பெருங்காயம் 2 துண்டு, கடலை பருப்பு கொஞ்சம், தனியா கொஞ்சம், கடைசியாக துருவி வச்ச தேங்காய் பூவை சேர்த்துக்குவேன். இதை தாங்க இந்த மசாலாவில் நான் சேர்க்க போகிறேன். சரிங்க, கடாய் காஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த பொருளெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். கடாய் காஞ்சிட்டுங்க. இப்போ 2 சொட்டு எண்ணெயை கடாயில் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பை இதில் வறுத்து எடுப்போம். இப்போ இது கூட இந்த தனியாவை சேர்த்துக்குவோம். இதை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து வறுத்து எடுப்போம். போட்டதெல்லாம் நல்லா செவந்து வறுந்து வந்துட்டு வாசனையும் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ துருவி வச்ச தேங்காய் பூவையும் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுந்து வந்துட்டுங்க. அடுப்பை நிறுத்திட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். வறுத்து எடுத்ததெல்லாம் நல்லா ஆறி போச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இதுவும் கூட இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வருவோம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி வந்துட்டு இதை வேற பாத்திரத்தில் மாற்றிக்குவோம்.
மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. அடுத்தது நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்குவோம். புளி கூடவே நான் உப்பையும் போட்டு ஊற வச்சிட்டேன். புளி கரைசல் பத்தாதுங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த புளியும் கரைச்சி எடுத்துக்குவோம். ஓகே, போதும். ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இந்த புளி கரைசலில் வீட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணிடுவோம். அருமையாக இருக்குதுங்க. புளிக்கரைசல் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது கத்திரிக்காவை ரெடி பண்ணணும். இந்த பாருங்க, இந்த கத்திரிக்காவை இந்த காம்பை முழுசாக கட் பண்ணக்கூடாது. இதை பார்த்தீங்களா, இந்த அளவு கட் பண்ணிவிட்டு இது நாலாக பொளந்து எடுத்துடணும். இதை பாருங்க, இது போல் நாலாக பொளந்துடணும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடுவோம். இது நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பிஞ்சு கத்திரிக்காய் தான் பயன்படுத்தணும். இதே பாருங்க, இந்த கத்திரிக்காவில் எந்த பூச்சியும் இல்லை பாருங்க. இது போல் பிஞ்சு கத்திரிக்காயில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா சும்மா வாழைப்பழம் மாதிரி இருப்பார்.
எல்லா கத்திரிக்காவும் ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. நல்லா கட் பண்ணிட்டோம். இதில் எப்படி மசாலாவை ஃபில் பண்ணுறதுன்னு மட்டும் பாருங்கள். இதே பாருங்க, இதில் இந்த ஸ்பூனில் அந்த அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இதை அப்படியே மூடி விட்டுணும். அப்படி வச்சுட வேண்டியதுதான். இதே போல் எல்லா கத்திரிக்காவிலையும் மசாலாவை ஃபில் பண்ணி வச்சு ரெடி பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, எல்லா கத்திரிக்காவிலையும் அந்த மசாலாவை ஃபில் பண்ணியாச்சு. இந்த மீந்து போன மசாலாவை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வாங்க நம்ம தாளிச்சிடுவோம். கடாய் காஞ்சி வரட்டுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். காஞ்சிட்டு இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெய் செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுங்க. இப்போ இந்த வடவத்தை எண்ணெய் கூட சேர்த்துக்குவோம். இது கூட இந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இந்த உரிச்சி வச்ச பூண்டையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுப்போம். குழம்புல நல்லெண்ணெயை சேர்த்தாலே தனி டேஸ்ட்டு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தில் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். சூப்பராக வதங்கிட்டுங்க. இதை பாருங்க, இந்த நேரத்தில் நாம் அரிஞ்சு வச்ச தக்காளியும் சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி நேற்று மாடி தோட்டத்தில் பறித்த தக்காளி. இதுவும் கூட ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். போட்ட தக்காளியும் நல்லா வதங்கி வந்துட்டுங்க. இப்போ நம்ம நறுக்கி மசாலா ஃபில் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த கத்திரிக்காவையும் அதுவும் கூட சேர்த்துக்குவோம்.
நாம் போட்டுக்கிற இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, நாம் போட்ட கத்திரிக்காய் சூப்பராக வெந்து வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த குழம்ப அதுவும் கூட சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. குழம்பு கொச்சி வரட்டும். நம்ம மூடி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சூப்பராக குழம்பு கொச்சி வந்துடுதுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலா மீந்து போச்சு. அதை வீணாக்காம இந்த குழம்புலேயே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா போட்டதுக்கு அப்புறம் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் இந்த பச்சை வாசனைலாம் போகும். மூடி விடுவோம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். சூப்பராக கொச்சி வந்துடுதுங்க. இறக்கி வச்சிடலாம். இதை பாருங்க, என்னமா கொதிக்குது பாருங்க. தள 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 தளன்னு கொதிக்குது. இதை பார்க்கும்போது என்னமா இருக்குது தெரியுங்களா? இந்த குழம்பு கூட சுட்ட அப்பளத்தை வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுங்க, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு இந்தியாவில் முதற்கட்ட வாக்குப்பதிவு. வாக்குரிமை உள்ள அனைவரும் தவறாமல் வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.